அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். சென்ற மாதத்துக்கு முன்பு நம்ம ஒரு ஆர்டிஐ பதிவு பண்ணியிருந்தோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மக்கள் தொடர்பு திட்ட முகாம் வந்து எங்கள் ஏரியாவில் நடத்தப்பட்டது. அந்த முகாமில் வந்து எத்தனை அலுவலர் கலந்து கொண்டாங்க, அந்த முகாமில் எவ்வளோ மனுக்கள் பெறப்பட்டது, அது முன்னோடி மனுக்கள் எவ்வளோ பெறப்பட்டது, ஸோ எந்த துறை வார்ந்த மனுக்கள் வந்து இங்கே பெறப்பட்டது, அதோட கவுண்டிங் என்ன, ஸோ இந்த டீட்டெயிலாம் நம்ம உள்ளடக்கி ஒரு ஆர்டிஐ பதிவு பண்ணியிருந்தோம். நம்ம ஏற்கனவே அந்த ஆர்டிஐயில் என்ன நம்ம கேட்டிருக்கோங்கிற மாடல் முதற்கொண்டு நம்ம வெளியிட்டிருந்தோம். நிறைய பேர் இந்த மக்கள் தொடர்பு திட்டம் முகாம் சம்பந்தமாக ஆர்டிஐ பதிவு பண்ணி நீங்களும் தகவல் வாங்கியிருக்கீங்க. நாங்கள் என்டையர் எங்கள் மாவட்டத்தில் இந்த ஏப்ரல் மாதம் துவங்கி மார்ச் மாதம் வரைக்கும் மாதம் ஒரு முறை இந்த மக்கள் தொடர்பு திட்டம் முகாம் வந்து ஊராட்சிகள், அதாவது பின்தங்கிய ஊராட்சிகள் நடத்தப்பட வேண்டும் அந்த விதி. அதே போல் எங்களுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தில் பன்னிரெண்டு மாதத்திற்கும் பன்னிரெண்டு இடத்துல நடத்த போகிறாங்கன்னு சொல்லி ஏற்கனவே ஷெட்யூல் போட்டிருந்தாங்க. அந்த ஷெட்யூல் பதிலை நம்ம வாங்கியிருந்தோம் ஆர்டிஐ மூலம். அதையும் கூட நம்ம வீடியோவில் பதிவு பண்ணியிருந்தோம். இப்போ மூன்று விஷயங்கள் வந்து நம்ம ஏற்கனவே வெளியிட்டிருக்கோம். அந்த விஷயங்கள் எல்லாம் அந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் தந்திருக்கேன், ஒரு பார்த்துங்க. இப்போ ஆர்டிஐக்கு என்ன பதில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் பார்க்கலாம். ஆல்ரெடி நம்மளுடைய ஆர்டிஐ வந்து நம்ம நேரடியாக இங்கே கலெக்டர் ஆஃபீஸ்க்கு அனுப்பியிருந்தோம். அவங்க வந்து ஆறு மூணில் ஃபார்வர்ட் பண்ணி எங்களுடைய திருவாடனைக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கீழக்கரைக்கும் ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க. கீழக்கரைக்கு ஏன் ஃபார்வர்ட் பண்ணாங்கன்னு தெரில. பட் ஆனால் கீழக்கரைக்கு ஃபார்வர்ட் பண்ணி கீழக்கரையிலேருந்து திரும்ப வந்து திருவாடனைக்கு ஃபார்வர்ட் பண்ணி இப்போ வந்து எனக்கு வந்து ஆறு மூணே மூணு இடம் போயிருக்கு. போய் இப்போ திரும்ப எனக்கு பதில் வந்திருக்கு. திருமதி க ஹேமாவதி அவங்க தான் வந்து பதில் கொடுத்துருக்காங்க. உண்மையிலே உண்மையிலே பதில் கொடுத்துறாங்க அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷம். அதெல்லாம் எங்கள் திருவாடனையில் அதில் நம்மளுடைய ஆர்டிஐக்கு நிச்சயமாக பதில் கிடைக்குது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான விஷயம் கூட. ஆனால் சரியான பதில் கிடைக்குதா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியாக இருக்கிறது. சரி, என்ன கேட்டோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மக்கள் தொடர்பு திட்டத்தில் கலந்து கொண்ட அரசாங்க அலுவலர்கள் விவரங்கள் துறை வாரியாக பெயர் பதவி வாரியாக தகவல் தேவை அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மக்கள் தொடர்பு திட்டத்தில் கலந்து கொண்ட அரசாங்க அலுவலர் விவரங்கள் துறை வாரியாக பெயர் பதவி வாரியான தகவல்கள் தொடர்பாக சனி ஞாயிறு மற்றும் அரசு விடுமுறை நீங்களாக பிற வேலை நாட்களில் மனுதாரர் அலுவலகத்து அலுவலகத்துக்கு வந்து பார்வையிட்டு தேவை தேவைப்படும் பெயர் பதிவேடுகள் பக்க நகல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து நேரடியாக ஆஃபீஸுக்கு சனி ஞாயிறு தவிர்த்துட்டு நீங்கள் வந்தீங்கன்னா எந்தெந்த ஆஃபீஸர் கலந்து கொண்டாங்க அப்படிங்கிறத நீங்கள் அதை நீங்கள் பார்வையிட்டு அது நகல் வேணும்னா நீங்கள் எடுத்துக்கங்கன்னு சொன்னாங்க. ஓகே, இது ஓகே தான், நோ ப்ராப்ளம். ரெண்டாவது, மக்கள் தொடர்பு திட்டம் நடைபெறுவதற்கு நாலு வாரங்களுக்கு முன்னதாக பெறப்பட்ட முன்னோடி மனுக்கள் எண்ணிக்கை மற்றும் விவரங்கள் நம்ம கேட்டிருந்தோம். ஏன்னா அந்த முகாம் நடத்துவதற்கு முன்னாடியே ஒரு நாலஞ்சு அலுவலர் வந்து முகாமிட்டு அந்த ஏரியாவில் மக்கள்கிட்ட மனுக்கள் கலெக்ட் பண்ணி அந்த மனுக்களுக்கான தீர்வை அந்த முகாமில் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதான் விதிமுறை. நம்ம ஏற்கனவே விதிமுறை பற்றி சொல்லியிருக்கோம். இதில் வந்து அப்படி வந்து முன்னோடி மனுக்கள் எத்தனை பெற்றாங்க அப்படின்னா, மக்கள் தொடர்பு திட்டம் நடைபெறுவதற்கு நாலு வாரங்களுக்கு முன்னதாக நூற்றி அறுபத்தி ரெண்டு முன்னோடி மனுக்கள் பெறப்பட்டது. அடுத்து இந்த நூற்றி அறுபத்தி ரெண்டு முன்னோடி மனுக்களை நம்ம வந்து ஆய்வு செய்யத்தான் போகிறோம்.
ஓகே, நூற்றி அறுபத்தி ரெண்டு மனுக்கள் வந்து முன்னோடி மனுக்கள் அந்த மக்கள் தொடர்பு திட்ட முகாமில் வந்து முன்கூட்டியே வந்து வாங்கியிருக்காங்க. நாலாவது, மேற்படி திட்டத்தில் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை பெற்று பயனடைந்த பயனாளிகளுடைய விவரங்கள் துறை வாரியாக நம்மளுக்கு தேவை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். பயனாளிகள் யார் யார் அதில் பயன்பட்டாங்க அதை கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க நீங்கள் வந்து நேரடியாக அலுவலகத்தில் வந்து நீங்கள் பார்த்து ஆய்வு பண்ணிக்கிங்கன்னு சொல்லி நம்ம முதல்ல வந்து பதில் கொடுத்தாங்களே அதே பதிலை வந்து நாலாவது தகவலுக்குமான பதிலாக கொடுத்துருக்காங்க. அஞ்சாவது என்ன கேட்டிருந்தாங்கன்னா, மேற்படி திட்டம் நடைபெற்ற ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று பெறப்பட்ட மனுக்கள் மொத்த எண்ணிக்கையினை துறை வாரியாக தனித்தனியாக தகவலாக தரோம் அப்படின்னு. எந்தெந்த துறையில் வந்து எந்தெந்த எத்தனை பேர் மனு கொடுத்துருக்காங்க துறை வாரியாக கவுண்டிங் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்ததுக்கு வருவாய்த்துறை சார்ந்த மனுக்கள் தான் நூற்றி இருபத்தஞ்சு மனுக்கள் வந்திருக்கு. ஊரக வளர்ச்சித்துறை சார்ந்த மனுக்கள் ஐம்பத்தி ஏழு, வேலைவாய்ப்புத்துறை சார்ந்த மனுக்கள் நாலு. கவனிங்க இளைஞர்களே, வேலைவாய்ப்பு கேட்டு வெறும் நாலு மனுக்கள் தான் அந்த கூட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளோ தூரம் வேலைவாய்ப்பு மேலே இளைஞர்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னு பார்த்துக்குங்க. நாலு, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறைக்கு மூன்று மனுக்கள் வந்திருக்கிறது. மின்வாரியத்துறை ரெண்டு தான். அப்போ அப்போ குறைகளே இல்லாமல் மின்வாரியத்தை செயல்படுறாங்களா? பரவாயில்லையே. வருவாய்த்துறை மட்டும்தான் ஹையஸ்ட்டில் இருக்குது, நூற்றி ஐம்பத்தி நூற்றி இருபத்தஞ்சும். ஊரக வளர்ச்சித்துறை அதுக்கு ரெண்டாவது இடத்துல இருக்குது, ஐம்பத்தி ஏழு மனுக்கள். அதுக்கப்புறம் போக்குவரத்து துறை சார்ந்து ஒன்று கொடுத்துருக்காங்க, ஆதி திராவிட நலத்துறை சார்ந்து ஒன்று கொடுத்துருக்காங்க, கூட்டுறவுத்துறை சார்ந்து ஒன்று கொடுத்துருக்காங்க, மாற்றுத்திறனாளி நலத்துறை சார்ந்து ஒன்று கொடுத்துருக்காங்க, கால்நடை பராமரிப்புத்துறை சார்ந்து ஒன்று கொடுத்துருக்காங்க, சமூக நலத்துறை சார்ந்து ஒன்று கொடுத்துருக்காங்க, மாவட்ட திட்ட அலுவலகம் ஒன்று கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து நூற்றி தொண்ணூற்றி எட்டு மனுக்கள் மட்டுமே இந்த மக்கள் தொடர்பு திட்ட முகாமில் பெறப்பட்டதாக தகவல்கள் சொல்லப்படுகிறது. ஓகே, இப்போ மேற்படி திட்டத்தில் மனுக்கள் கொடுக்க ஆதார் கார்டு, தொலைபேசி எண் அவசியம் என்பது பற்றி அரசாணை குறிப்பான இருந்தால் தருக அப்படின்னு கேட்டிருக்கோம். அந்த மாதிரி எந்த அரசாணையும் இல்லை அப்படின்னு சொல்கிறது சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, அங்கே ஆதார் கார்டு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. முகவரியை மட்டும் சரியாக எழுதி கொடுத்துட்டோம்னா ஆதார் கார்டு பின் பண்ணி மனுவில் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி ஜிஓ எதுவுமே இல்லைன்னு அவங்களே ஆர்டிஐயில் பதில் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஏழு, மேற்படி திட்டம் பற்றி விழிப்புணர்வு செய்தினை மக்களுக்கு தெரியப்படுத்துவது துண்டு பிரச்சாரம், செய்தித்தாள் விளம்பரம், துணி விளம்பரம், பதா பதாகை அவற்றின் நகல் மற்றும் புகைப்படம் தருக. ஏன்னா அந்த அந்த மீட்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் விளம்பரம் செய்யணுங்கிறது விதிமுறை. அப்படி ஏதாவது நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா அதோட நகல் கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க அழகாக நீட்டாக பதில் கேட்டிருக்காங்க. இது வந்து டூ எஃப்இன் கீழ் வராது. ஏன்னா அது இந்த பதினாலு ஆவணங்கள் மட்டும்தான் நீங்கள் பார்வையிட முடியும். இது நீங்கள் கேட்டிருக்க கேள்வியை வந்து ஆவணங்கள் வராது. அப்போ இதை அவங்க அறிவிப்பு ஆணையோடு சேர்த்து அதை பின் பண்ணியிருக்காங்களாங்கிறது தெரியல. அப்படி பின் பண்ணியிருந்தால் இது டூ எஃப் கீழே வந்தே ஆகணும். என்றைக்கு வந்து இப்போ வந்து இப்போ கலெக்டர் வந்து அறிவுறுத்துறாரு, இந்த தேதியில் வந்து உங்கள் ஏரியாவில் வந்து மக்கள் தொடர்பு திட்டம் நடக்க போகுதுன்னு அவர் அறிவிப்பு கொடுக்குறாருல, அந்த அறிவிப்பை பேஸ் பண்ணி இவங்க அறிவிப்பு வெளியில் கண்டிப்பாக விடணும். அந்த அறிவிப்பு வெளியிட்டோங்கிறதுக்கான எவிடன்ஸை அந்த கோப்பில் வைக்கணும்ல. அப்போ அந்த கோப்பில் வச்சிருந்தா அந்த அறிவிப்புங்கிறது அது எப்படி டூ எஃப்க்கு விலக்காக இருக்கும்?
டூ எஃப்க்கு விலக்கே கிடையாது. டூ எஃப்ல கேட்டால் அது கொடுத்து தான் ஆகணும். ஆனால் அந்தளவுக்கு வந்து பதிலை கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, ஓகே, நம்ம அப்பீலில் போய் அதுக்கு மேற்கொண்டு அவங்களுக்கு தெளிவாக நம்ம புரியும்படி நம்ம பேசிக்கலாம். மே எட்டாவது, மேற்படி திட்டம் பற்றிய விழிப்புணர்வு ஆட்டோ மூலம் விளம்பரம் செய்திருப்பேன். அந்த ஆட்டோவின் விவரங்கள் மற்றும் செலவு தொகை. இது கூட வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மக்கள் தொடர்பு திட்டம் முகாம் பற்றி விழிப்புணர்வு ஆட்டோ மூலம் விவரம் செய்யவில்லை. ஓகே, நான் செலவு கணக்கு எதுவும் எழுதியிருந்தாங்கன்னா எப்படி செலவு பண்ணியிருக்காங்கன்னு நம்ம அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஓகே, ஆய்வு பண்ணும்போது அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒன்பது, மேற்படி திட்டம் கலந்து கொண்ட போது மக்களின் எண்ணிக்கை தகவல் அப்படின்னு சொல்லி எத்தனை மக்கள் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டான் அப்படின்னா அது டூ எஃப்ல வராது. ஏன்னா எத்தனை மக்கள் இங்கே இருக்குன்னா புகைப்படங்கள் எடுத்தாங்களா என்னன்னு தெரியல. அந்த புகைப்படங்கள் எடுத்திருந்தால் உண்மையில் நம்ம எவ்வளோ கூட்டம் மக்கள் வந்திருப்பாங்கிறது தெரியும். ஓகே, வருகை பதிவேடு வைக்காமல் கையெழுத்து வாங்காமல் இருந்திருந்தால் எத்தனை பேர் வந்திருக்கான்னு யூகமாக அவங்க சொல்ல முடியாது. அந்த ஆனால் எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு ஒரு யூகமாக வந்து கண்டிப்பாக அவங்க புகைப்படம் எடுத்து அங்கே இணைச்சிருப்பாங்களா, அந்த மாதிரி விஷயங்களை அவங்க தரலாம். ஆனால் அது டூ எஃப்ல வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல, நம்ம அதையும் பார்த்துக்கலாம். பத்து, மேற்படி திட்டத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு, அதாவது பொதுமக்கள், அரசு ஊழியர்கள் உணவு, தண்ணீர், தேனி, பலகாரம் வகையில் ஏற்பட்ட செலவு தொகையை தரவும்னு சொல்லியிருக்கோம். இதுக்கும் நாங்கள் எந்த தொகையுமே போடல, அது டூ எஃப்ல வராதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதை நம்ம செலவு பண்ணியிருக்காங்களா நம்ம கணக்கு பார்க்கலாம். பெரும்பாலும் ஊராட்சி நடந்தால் அந்த ஊராட்சி தலை ஊராட்சியில் இருக்க முக்கியமான அரசியல் புள்ளிகள் தான் இந்த செலவை பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா ஊராட்சி மன்ற தலைவர் பதவியில் இருந்தாலும் அந்த ஊராட்சி மன்ற தலைவர் தான் இந்த சாப்பாடு டீ எல்லாம் வாங்கி கொடுப்பாரு. அவருடைய கணக்கு அது போயிடும். ஆனால் இந்த மக்கள் தொடர்பு திட்டம் நடத்துனதுக்கு இந்த மாதிரி டீ சாப்பாடு இது எதுவும் வாங்கி கொடுத்து கணக்கு காட்டியிருக்காங்களா நம்ம கேட்டுக்கணுங்கிறக்காண்டி கேட்டோம். பட் அவங்க வந்து டூ எஃப்ல வராதுன்னு இருக்காங்க. பரவாயில்ல, பார்த்துக்கலாம். பதினொன்று, மேற்படி திட்டத்தில் கலந்து கொண்ட மாவட்ட ஆட்சியர் மற்றும் அலுவலர்கள் மக்கள் தொடர்பு திட்டம் நடந்த இடத்தில் வைத்த மரக்கன்று வகைகள் அதோட எண்ணிக்கை தற்போது அதோட நிலை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் அதுவும் டூ எஃப்லன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா எந்த மீட்டிங்லையும் கலெக்டர் போனாலும் அங்கே ஒரு மரக்கன்றை ஊண்டிடுவார். அவர் ஊண்டிட்டு போனதுக்கப்புறம் வரிசையாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த மரக்கன்றை ஒவ்வொன்றா ஊண்டி ஊண்டி ஃபோட்டோ எடுத்து அப்படியே இணைச்சிருவாங்க. அப்படியே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் ஒரு ஐம்பது மரம் நட்டது மாதிரி சொல்லுவாங்க. சரி, ஓகே, இப்போ கலெக்டர் வந்துட்டு போனார். இந்த ஒரு வருஷம் பன்னிரெண்டு இடத்துல அந்த மீட்டிங் நடக்குதுன்னா ஒரு வருஷம் கழிச்சு கலெக்டர் வச்ச மரம் என்னாச்சு அப்படின்னு கேட்டால் அது டூ எஃப்ல வராது அப்படின்றாங்க. சரி, பரவாயில்ல, நம்ம ஏற்கனவே கலெக்டர் இந்த இடத்துல வச்சிருக்காரு, இது பக்கத்தில் தான் இருக்குது, நம்ம ஊர்லேருந்து கொஞ்சம் தூரம் தான். கலெக்டர் வச்ச மரம் இருக்கான்னு முதல்ல போய் பார்ப்போம். அப்புறம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்குவோம். இதெல்லாம் அப்பீலில் வந்து நம்ம சரியாக நம்ம வந்து கேட்டுக்கலாம். உங்களுக்கு மேற்படி இது இது வந்து திருப்தி இல்லைன்னு நீங்கள் பத்தொம்பது ஒன்றுக்கு போய்க்கிறீங்கன்னு அவங்களே வட்டாட்சியர் முகவரி கொடுத்து நம்மளுக்கு தந்திருக்காங்க. நாங்கள் வந்துடுவோம், அதெல்லாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது, பார்த்துக்கலாம். அது ஒரு வழக்கு போட்டோம்னா அது வாட்டில் கிடக்கும். ஒரு நாலஞ்சு கேள்விக்கு சாட்டிஸ்ஃபைடான பதிலை தந்திருக்காங்க. சரி, பரவாயில்ல, பார்த்துக்கலாம். ஸோ இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னாலும் வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷன் தரேன். மறக்காமல் உறவுகளாகிய நீங்கள் எந்த ஒரு ஸ்கீம் வந்தாலும் இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் கேள்விகள் கேட்கும்போது தான் அது தவறுகள் நடந்தால் அதிலிருந்து திருத்தம் செய்யப்படும். இப்போ வந்து ஒரு நாலு கேள்விக்கு அவங்க சரியாக பதில் தரலைன்னா கூட ஒரு அஞ்சாறு கேள்விக்கு சரியான பதிலை அவங்க கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிற போது நம்மளுக்கு அதை தெரிந்து கொள்ள பாருங்கள். இதில் பாருங்கள், மொத்தமே அந்த முகாமில் நூற்றி தொண்ணூத்தெட்டு மனுக்கள் தான் வரப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து முன்னோடி மனுக்கள் வந்து அந்த அந்த மீட்டிங் நடத்துறதுக்கு முன்னாடி வந்து முன்னோடி மனுக்கள் எவ்வளோ பெறப்பட்டது அப்படின்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு மனுக்கள் பெறப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு நூற்றி தொண்ணூத்தெட்டு, அது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி ஐம்பது மனுக்கள் தான் இந்த முகாமில் பெறப்பட்டிருக்கு. ஓகே, இந்த முகாமில் முந்நூற்றம்பது மனுக்கள் பெறப்பட்டிருக்குன்னா எத்தனை பேருக்கு தீர்வு பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அதையும் நம்ம முடிஞ்ச வரைக்கும் அடுத்தடுத்து நம்ம ஃபாலோ பண்ணுவோம். இதில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த மனுக்களை எல்லாம் நம்ம வந்து கேட்டு ஆய்வு பண்ணி, ஏன்னா அந்த நம்ம அவங்க தன்பதிவோடு பராமரிப்பாங்க இல்லையா, அப்போ அந்த தன்பதிவேடில் அவங்க இதெல்லாம் எழுதி வச்சுருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம பார்த்து எத்தனை மனுக்களுக்கு அவர்கள் தீர்வு செய்து கொடுத்துருக்காரா அப்படி ஆய்வு பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இப்படி நீங்களும் உங்கள் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஃபால் ஃபாலோ பண்ணிங்கன்னா பொதுமக்களுக்கு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நல்ல சேவை செய்து கொடுக்க முடியும். உங்களோட சொந்த தேவைகளையும் கூட நீங்கள் இப்படி நிறைவேற்றிக் கொள்ள முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.